கல்கத்தாவில் இருந்து சிலர் தமிழ்நாட்டில் பலர் வேலை பார்க்கிறார்கள், கட்டிட வேலை. எங்கள் வீட்டுக்கு எதிரே அப்படி சிலர் வீடு கட்டும் வேலையில் இருக்கிறார்கள். அங்கேயே தள்ளி தங்கிக் கொள்கிறார்கள். அங்கேயே உணவு தயார் செய்து சாப்பிடுகிறார்கள். கட்டுகின்ற வீட்டில் குடியிருக்கக்கூடாது என்ற ஒரு மூட நம்பிக்கையை இது தகர்த்து எறிகிறது. இது போன்ற சில மூட நம்பிக்கைகள் தேவை என்று வரும்பொழுது அதை உடைத்து விடுகிறார்கள். எதற்காக அந்த மூட நம்பிக்கை? நம் வாழ்க்கைக்கு அது பயனற்றதாக கருதும்போது இந்த மூட நம்பிக்கைகள் உடைக்கப்படுகிறது. யார் உருவாக்கினார்களோ அதை யாரோ ஒருவர் உடைத்தெறிகிறார்கள். ஏனென்றால் அது தேவை. அதுபோல எனது மகள் வீடு கட்டி வருகிறார்கள். அங்கே சிலர் வேலை பார்க்கிறார்கள். எங்கே அவர்கள் ஒரு சின்ன ஒரு குடிசல் போட்டு எடுத்துக்கொண்டு அங்கேயே சமைத்து கொண்டு அங்கேயே சாப்பிட்டு கொண்டு அங்கேயே பாதுகாப்பாக வாட்ச்மேனாகவும் இருக்கிறார். தேவை தேவை என்று வரும்பொழுது எல்லா நியதிகளும் எல்லா மூட நம்பிக்கைகளும் உடைக்கப்படும் என்பதுதான் உண்மை. நீ எதையாவது சொல்லி வைத்தால் அதை நான் பின்பற்ற வேண்டுமா? எனக்கு அது சோறு போடுமா? எனக்கு அது இடம் தருமா? எனது பசி, எனது உடல், எனது தூக்கம், நீ எதற்கு இதை சொல்வதற்கு என்றுதான் தேவை வரும்பொழுது எல்லாவற்றையும் உடைக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை வரும்பொழுது அவைகளெல்லாம் உடைக்கப்படுகிறது என்பதே உண்மை. மூட நம்பிக்கைகள் தேவையற்ற யாரோ பேசிய பேச்சுக்களை அதை மதித்து அதை ஏற்றுக்கொள்வது, அதற்கு காரணம் கற்பிப்பது என்று சிலர் மூடர்கள்.
ஏதோ ஒரு காரணம் வைத்திருப்பார்கள். அதெல்லாம் தற்பொழுது உடைந்து போய்விட்டது. உதாரணமாக ஒன்றே ஒன்று சொல்லி அதை நான் நிறைவு செய்கிறேன். இந்த பூமி தட்டையாக இருந்தது அந்த பாதிரிமார்கள் நினைத்தார்கள். ஆனால் கலீலியோ கலி என்பவர்கள் இல்லை இல்லை இல்லை, இது தட்டையாக பார்ப்பதற்கு தெரிகிறது, ஆனால் பூமி ஒரு பந்து போல உருண்டையாக இருக்கிறது என்று சொன்னார்கள். இதெல்லாம் நடந்தது எப்பொழுது? ஒரு ஐயாயிரம் வருடங்களுக்கு முன்பு அல்லது மூன் நான்கு வருடங் ஆயிரம் வருடங்களுக்கு முன்பு. இப்பொழுது நாம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் இருக்கிறோம் அல்லவா? எனவே தேவையற்ற விஷயங்களை மனதில் புகுத்தி நம்முடைய அறிவை அறியாமையாக செய்துவிடுவது பலருடைய சித்தாந்தமாக இருக்கிறது. அதையெல்லாம் களைத்தெறிய வேண்டும் பகுத்தறிவு கொண்டு. அதுவே இந்த காலை பதிவு.